ஜெய் ஹிந்த். என்ன தேர்தல் வரப்போறதா? தேர்தல் தேதி அறிவிச்சாச்சு. தேர்தல் தேதியை அறிவிச்சது மாத்திரம் இல்லை, என்னைக்கு ரிசல்ட்ஸ்ன்னு அதுவும் சொல்லியாச்சு. எல்லாரும் அவலா காத்துன்னு இருக்கோம். பல பேர் மோடி வரணும்னு விரும்புகிறா, எதிர்கட்சிகளில் வந்து சிலர் வந்து மோடி வரக்கூடாதுன்னு விரும்புகிறா. மோடி திருப்பி ஆட்சிக்கு வரணுங்கிற விரும்புகிற ஒட்டுமொத்தமான எண்ணிக்கை என்ன? இந்த ஐந்து கடந்த ஐந்து ஆண்டுகால நாம் கண்ட முன்னேற்றம் ஸ்திரப்பட வேண்டும் என்றால், பல திட்டங்கள் வந்து தக்க பலன் பூர்ண பலன் தர வேண்டும் என்றால் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வரணும்னு சொல்றா. மோடி வரக்கூடாதுன்னு நினைக்கிறவா என்ன? ஐயோ தான் சம்பாதிக்க முடியலையே, தன்னோட குடும்ப அரசியல் நின்று போயிடுமே, தன்னோட குடும்ப அரசியல் அட்ரஸ் எல்லாம் போயிடுமேங்கிறதுக்காக அவ கவலைப்படுறா. ஸோ மீண்டும் மோடி வேண்டும் மோடிங்கிற கோஷமும் நம்ம முன்னாடி வைக்கப்பட்டிருக்கு. என்ன காரணம்? சரி, நான் ஒன்று கேட்கிறேன், இந்த மோடிக்கு முன்னாடி நாடு இருந்தது இல்லையா? அல்லது மோடிக்கு பிறகு நாடு இருக்க போறது இல்லையா? உண்மை என்னன்னா, நரேந்திர மோடிக்கு முன்னாடி நாடு இருந்தது, இந்த நரேந்திர மோடிக்கு அப்புறமும் நாடு இருக்க போறது. இந்த நாடு ஒருவரை நம்பி இல்லை, நரேந்திர மோடியை மாத்திரம் நம்பி இல்லை. Yes, our country doesn't just depend upon single individual. Agree. But today we need Modi. Why? ஏனெனில் அவர் நாட்டில் இன்னைக்கு இந்த ஐந்து ஆண்டு கால ஆட்சியில பல முன்னேற்றங்களை கொண்டு வந்திருக்கார் பல துறைகள்ல. அது மாத்திரம் இல்லை நண்பர்களே, உலகத்துல இந்தியா, இந்தியன் பாஸ்போர்ட், இந்தியர்கள்லாம் துச்சமா மதிச்சுட்டு இருந்தா கடந்த அறுபது ஆண்டுகளாக. இப்போ பார்த்தா ஒரு ஐந்து ஆண்டுகால இந்தியர், இந்தியர்கள், இந்தியன் பாஸ்போர்ட் அப்படின்னா கௌரவம் வந்துருச்சு, நமக்கு ஒரு அந்தஸ்து வந்துருச்சு உலக அளவுல. உலகில் இன்னைக்கு பல நாடுகள் வந்து நம்மள இன்னைக்கு வந்து ஒரு பெருமையா பாக்குறா. நம்மள அவளால ஒதுக்க முடியல நம்ம நாட்டை இன்னைக்கு. இன்னும் அந்த அளவுக்கு இன்னைக்கு நாடு முன்னேற்ற வளர்ச்சி பாதையில எல்லா துறையிலும் போயின்னு இருக்கு. இது ஒரு துறை இரண்டு துறை இல்ல. இன்னும் நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம், எங்களுக்கு அன்புக்கார நீட்டவும் தெரியும், அடிக்கவும் தெரியும், தேவைப்பட்டால் எங்கள் மண்ணை தீண்டினால் அப்படிங்கிற ப்ரூவ் பண்ணிட்டோம். சோ நம்மளுடைய அந்தஸ்து, நம்மளுடைய ஸ்தானம் ரொம்ப இன்னைக்கு வளர்ந்துருக்கு, பெருமிதமா இருக்கு. தலை நிமிர்ந்து நம்ம இன்னைக்கு போகலாம் வெளிநாட்டுக்கு போறோம் கூட, நமக்கு இன்னைக்கு கௌரவம் வந்திருக்கு வெளிநாட்டுல கூட. இது ஒன்று. இன்னொன்று என்ன, ஊழல் இல்லாத ஆட்சி அஞ்சு வருஷமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கடந்த அறுபது வருஷமா நண்பர்களே, உங்களுக்கு எனக்கும் ஞாபகம் இருக்கும், பேப்பரை திறந்தா ஹெட்லைன்ஸ் என்னவா இருக்கும்? அங்க ஊழல், இங்க ஊழல். யாரு? அரசு புரிய ஒரு அரசாட்சியில் இருக்கிறவர்கள்.
அரசு சிம்மாசனத்துல உட்கார்ந்து இருக்கிறவங்க, மாநில அரசாக இருந்தாலும் சரி மத்திய அரசாக இருந்தாலும் சரி, அங்க அவன் ஊழல் பண்ணா இங்க ஊழல் பண்ணா இங்க ஊழல், நூறு கோடி அங்க ஐம்பது கோடி, இதுல ஊழல் அதுல ஊழல், இதுதான் ஹெட்லைன்ஸ் பண்ணு, இதான் ஊடகத்துல வந்து பிரேக்கிங் நியூஸா வந்துட்டு இருந்தது. ஆனா இப்ப ஐந்து ஆண்டுகளாக ஊழல்ங்கிற சப்தமே கிடையாது, அந்த சத்தமே இல்லை. ஆமா, எல்லாரும் ஆட்சியமா இருக்கு எல்லாருக்கும், இப்படி ஆட்சி பண்ண முடியுமான்னு. மத்திய அரசு மாத்திரம் இல்ல, பிஜேபி கையில வந்து வெறும் மத்திய அரசு மாத்திரமா இந்த அஞ்சு ஆண்டுகள் பார்த்தோம் இல்ல, பல ஸ்டேட்ஸ் வந்து பிஜேபி கட்சி மாநில முதல்வர்களாக ஆட்சி புரிஞ்சுட்டு இருக்கு இல்லையா பாஜக. அவங்க கூட ஒரு ஊழலுக்கு இல்லையே, ஒரு ஸ்டேட்ல ஊழல் காதுல இல்லையே. காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரையில, அட்டக்ல இருந்து கட்டக் வரையில பரவிக்கூடிய இந்த பாரத பூமியில எத்தனை மாநிலங்கள், பெரும்பாலான மாநிலங்கள் பாரதிய ஜனதா கட்சி கையில தான். ஆனா ஊழல் காதுல விழவே இல்லை. மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி, ஊழல் இல்லாத ஆட்சி. வெளிநாடுகளை நமக்கு வந்து ஒரு பெருமையான ஸ்தானம், வரலாறு காணாத ஒரு கௌரவமான ஒரு இடம் நமக்கு கிடைச்சிருக்கு. இது மாத்திரமா நாட்டின் உள்ள பார்த்தோம்னா ஒரு துறை கூட விட்டு வைக்கல, எல்லா துறைகளும் முன்னேற்றம் தான் இந்த ஐந்து ஆண்டு காலில். அறுபது ஆண்டு கால இந்த ஆட்சியை வந்து காங்கிரஸ் ஆட்சியை வந்து அறுபது ஆண்டு கால நம்ம நாட்டை எவ்வளவு நாசமாக்கி இருக்கு, சுயநலத்துக்காகவும் குடும்ப அரசியலுக்காகவும் ஊழல் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு ஆட்சி நடத்திட்டு இருந்தது இல்லையா? அது மா முன்னேற்றமே கிடையாது அறுபது ஆண்டு கால. ஆனா இந்த ஐந்து ஆண்டு கால எந்த துறையை எடுத்துங்களேன், ஆமா சரி சில துறைகளை பார்ப்போமா, நமக்கே ஆச்சரியமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு மனுஷனால ஐந்து ஆண்டு கால ஒரு முன்னேற்றம் கொண்டு வர முடியாண்டு கொண்டு வந்து காட்டிருக்கார் மோடி. அதனாலதான் பல பேர் இவரை மகாத்மா மோடிங்கிறார். Yes, he deserves. சரி, இந்த எலக்ட்ரிசிட்டி இருக்கு இல்லையா, ஒண்ணுன்னா பார்ப்போமே. சிலது குறிப்பிட்ட எல்லாம் பார்க்க டைம் இல்லை இப்போ. ஆச்சரியமா இருக்கு, ஐந்து ஆண்டு காலில் ரெண்டு கோடி மின் இணைப்புகளை கொடுத்துருக்கான். சாத்தியமா எங்கேயாவது? பாவம் அவ வந்து அறுபது ஆண்டு காலம் எலக்ட்ரிசிட்டி பார்க்காத அவெல்லாம். இப்போ சென்னை மாதிரி மதுரை நகர திருச்சி பம்பா நமக்கெல்லாம் எலக்ட்ரிசிட்டி கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் பவர் போனாலே கரண்ட் போயிடுத்து போயிடுத்துங்கிறோம். அவ எலக்ட்ரிசிட்டி பார்த்தது இல்லை.
ரெண்டு கோடி ரெண்டு கோடி மின் இணைப்புகள் கொடுத்திருக்கார். இந்த எல்பிஜி கேஸ் கனெக்ஷன் இருக்கு இல்லையா, இந்த காலத்துல நம்ம சொல்லலாம், எங்க பாட்டி வந்து அடுப்பு ஊதி உஃப் உஃப்னு குழாயில ஊதி குழாயில ஊதின்னு இருந்தா விறகு வச்சு சமைச்சுட்டு இருந்தான்னு சொல்லிட்டு. ஆனா நமக்கு அதெல்லாம் தெரியாது, நமக்கு கேஸ் கனெக்ஷன் தான் இல்லையா. ஆனால் நண்பர்களே, கோடிக்கணக்கில் பேர் எல்பிஜி அந்த கேஸ் கனெக்ஷன் பார்க்காதவா இருக்கா நம்ம நாட்டுல இன்னும்? வெட்கக்கேடு அல்லவா? மோடி வந்து ஏழு கோடி எல்பிஜி கனெக்ஷன்ஸ் கொடுத்திருக்காரு நண்பர்களே. எவ்வளவு தாய்மார்களுக்கு பெரிய ரிலீஃப் இது. ஏழு கோடி. Mark me, it's not just one or two crores, seven crores. ஒரு ஏழைகளுக்கு வீடு, ஏதோ ஒரு பத்தாயிரம் வீடு இருநூறு வீடு கிடையாது, ரெண்டு கோடி வீடுகள் கட்டி கொடுத்திருக்கார். அப்புறம் இன்னொரு விஷயம் தெரியுமா? பேங்க் வங்கிகள் முப்பத்தி மூணு கோடி பேர் புதுசா வங்கி கணக்கு ஆரம்பிச்சிருக்கார் மோடியோட முயற்சினால. எத்தனை பேரு? அப்ப என்ன அர்த்தம்? கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு கோடி பேர் புதுசா வங்கி கணக்கு ஆரம்பிச்சிருக்காங்கன்னா இந்த அறுபது ஆண்டு காலம் வந்து முப்பத்தி மூணு கோடி பேர் பாவம் வங்கி பக்கம் எட்டி பார்த்ததே இல்லை. இது எவ்வளவு பெரிய ஒரு சாதனை, எவ்வளவு முயற்சி பண்ணிருப்பார் இதுக்காக அவர். அந்த வங்கிகள் மூலமா உங்களுக்கு தான் தெரிஞ்ச விஷயம்தான், அது என்னது? முத்ரா கடன், வித்தவுட் கொலேட்ரல் செக்யூரிட்டி. சிறு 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 வியாபாரிகளுக்கு எத்தனை பேர் கொடுத்தாங்க கேட்கல? ஏதோ பத்தாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம். ஆச்சரியமா இருக்கு. பதினாலு கோடி பேருக்கு சிறு வியாபாரிகளுக்கு without collateral security under the scheme of Mudra loan scheme loans were distributed. பதினாலு கோடி பேருக்கு முத்ரா கோடிகள். சாதாரண விஷயமா நண்பர்களே இது? இந்த பல்பு என்று சாதாரணமா சொல்லுவோம், அது இந்த எல்இடி பல்புன்னு வந்து ரொம்ப சீப்புன்னு சொல்லிட்டு, அந்த எல்இடி பல்பு சீப்புன்னு சொல்லிட்டு அதையும் யாரு வாங்கிட்டு இருந்தா தெரியுமா? Those who can afford. அவ தான் யாரு வந்து காஸ்ட்லி டியூப்லைட் வாங்க முடியுமோ அவ தான் இதையே வாங்கிட்டு இருந்தா. பட் இவர் என்ன பண்ண தெரியுமா, இது ஏழை எளியோர்களுக்கு போய் சேரணும் அந்த எல்இடி பல்புன்னு சொல்லிட்டு அதையும் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் sixty five to seventy percent reduce பண்ணி முப்பத்தி ரெண்டு கோடி பேருக்கு எல்இடி பல்புகளை அவர் இலவசமாகவும் ரொம்ப கம்மியான விலைக்கும் வழங்கியுள்ளார்.
யாருக்கு இதெல்லாம் போயிருக்கு? நலிந்தோருக்கு தானே, ஏழை எளியோர்களுக்கு தானே. அது மாத்திரமா விவசாயத்துக்கு அவர் என்ன செஞ்சார்? அவ நினைச்சிருப்பாளா? அவளுக்கு பென்ஷன் ஸ்கீம், கிராப் இன்சூரன்ஸ் மூலமா அவர்களுக்கு வந்து உபாதை ஏற்படும் போதும் அவளுக்கு கஷ்டம் ஏற்படும் போதும் அவள் ஆட்கொள்ளுக்கு ஆட்கொள்வதற்காக புது புது விதமான கிராப் இன்சூரன்ஸ் ஸ்கீம். அது மாத்திரம் இல்லை, இந்த உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு போவோம், கார்பரேஷன் ஆஸ்பத்திரி சொல்லுவோம், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்கு, ரொம்ப பெரிய அப்பல்லோ இல்லையா, இந்த மாதிரி பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் இருக்கு. லைஃப்ல நம்ம சொல்றா இருக்கோம். அதோட எல்லாம் ஒரு ஆஸ்பத்திரி கேள்விப்பட்டிருப்போம் டெல்லியில, எய்ம்ஸ். அந்த எய்ம்ஸ் வந்து ரொம்ப பிரபலமான ஆஸ்பத்திரி, தேர்ந்த நிபுணர்கள் இருக்கக்கூடிய ஆஸ்பத்திரி. அது எய்ம்ஸ்னா டெல்லியில மாத்திரம் தான் எய்ம்ஸ் இருக்கணும் அப்படின்னு நிலைமை இருந்தது காங்கிரஸ் கட்சியில. மோடி என்ன பண்ணார் தெரியுமா? பன்னெண்டு எய்ம்ஸ் மருத்துவமனைகளே நாட்டின் பல பகுதிகளிலே துவக்கி வச்சிருக்கா இந்த ஐந்து ஆண்டு காலில். இன்னும் நிறைய எய்ம்ஸ் மருத்துவமனைகள் கட்டுவதற்கு முயற்சி இருக்கு, அவர்கிட்ட திட்டம் இருக்கு. ஆரம்பத்துல ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி வரும்போது ஒண்ணு சொன்னார், ஹவாய் செப்பல்ஸ் போடுறவன் கூட ஹவாயில போகணும்னு. இப்ப ஹவாய் செப்பல்ஸ்னா சாதாரண ரப்பர் செருப்பு போடுறவங்க கூட சாதாரண தானே போட்டுப்பான், அவனும் வந்து ஹவாயினா காத்துல பறக்கணும் அப்படின்னா விமானத்துல பறக்கணும்னு சொன்னார். அதற்கேற்ப முப்பத்தி நாலு, ஒன்று இரண்டு அல்ல நண்பர்களே, முப்பத்தி நாலு ஏர்போர்ட்ஸ், நியூ ஏர்போர்ட்ஸ், புதிய விமான நிலையங்களை நிறுவியிருக்கார் புதிய இடத்துல. தமிழ்நாட்டிலே இன்னும் ரெண்டு மூணு இடத்துக்கு வரப்போறது அடுத்த வருஷம். திட்டம் போட்டாச்சே மோடி. அது மாத்திரம் இல்ல, இந்த ஐஐடிங்கிறது கான்பூர் ஐஐடி, ஹைதராபாத், சென்னையில அது மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அது அப்படிதான் இருந்தது அறுபது வருஷமா. மோடி யோசனை பண்ண, அதையே நம்ம எல்லாருக்கும் கொடுக்கக்கூடாது, இன்னும் பல மக்களுக்கு கொடுக்கக்கூடாது, எல்லாரும் ஏன் எங்க படிக்கக்கூடாது, அங்கே இது அங்க அவங்க அங்கங்க ஊர்ல ஐஐடி பண்ணலாமே சொல்லிட்டு ஏழு ஐஐடிகள், ஏழு ஐஐஎம்ஸ். என்ன நம்ப முடியல? எஸ், இது எதுல? கல்வித்துறையில. நான் கல்வித்துறையில கூட எல்லா துறையிலும் ஒண்ணு ஒண்ணுதான் உங்களுக்கு எக்ஸாம் கட்டுன்னு வரேன். அப்புறம் இத தவிர கங்கோத்ரி, கங்கையை வந்து அந்த பொல்யூஷன் இல்லாம அதை வந்து இப்ப சுத்தமாக்கும் பணி, Swachh Bharat, make in India, study in India, smart India, start up India, அடுக்கிண்டே போலாம். அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங் சொல்லுவாளே, அந்த மாதிரி பல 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 திட்டங்கள். அவர் மனசுல ஒன்னே ஒண்ணுதான், என்னது அது? நலிந்தோர், ஏழை எளியோர், அவர்களை முன்னேற்றணும். இப்போ நம்ம உடம்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும்னாக்க நம்ம கை மாத்திரம் வீங்கினா, கை மாத்திரம் குண்டானா போருமா? கை மாத்திரம் குண்டானா என்ன அர்த்தம்? வியாதின்னு அர்த்தம். உடம்பு முழுக்க தானே குண்டாகணும், உடம்பு முழுக்க தானே விருத்தி ஆகணும். ஒருத்தனுக்கு அவன் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கான், கொஞ்சம் உடம்புல சதை பிடிச்சிருக்குன்னா, ஏதாவது ஒரு இடத்துல மாத்திரம் சதை பிடிச்சா அதுக்கு வியாதி. மூக்கு மாத்திரம் சதை பிடிச்சி மொத்த உடம்புல அப்படியே இருந்ததுன்னா, ஒல்லியா இருந்தா, ஒல்லி பிச்சை மாதிரி இருந்ததுன்னா அது வியாதி. உச்சத்துல இருந்து உள்ளங்கால் வரல உடம்பு முழுக்க சதை பிடிக்கணும், அவனுக்கு வந்து எந்த வியாதியும் ரோகமும் இல்லாம வந்து வளரணும், அதான வளர்ச்சி. அதே மாதிரிதான் நாட்டுல ஏதாவது ஒரு குறிப்பிட்ட துறை மாத்திரம் வளர்ச்சி அடைஞ்சால் அது வளர்ச்சி கிடையாது. எல்லா துறைகளும் ஒரே டயத்துல ஒரே மாதிரி வளர்ச்சி அடைஞ்சுட்டே இருக்கணும். அதுதான் மோடி. ஏன் சாலைகள் எடுத்துங்களேன், லட்சக்கணக்கான சாலைகள் இன்னைக்கு வந்து போடப்பட்டுள்ளன. மோடி லட்சக்கணக்கான கிலோமீட்டர் சாலைகள் யாரால? அது சொல்றா, கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் புது ரோட்ஸ் போட்டிருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்க அதெல்லாம் பல கிராமங்கள், பல வந்து ரூரல் ஏரியாஸ்ல இதெல்லாம் இந்த ரோடு போடப்பட்டிருக்கு. மெட்ரோ சொல்லிட்டே போலாம் நண்பர்களே. விஞ்ஞானத்துறையில நம்ம ராக்கெட் தளத்துல இருந்து எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, நம்ம அடிக்கிட்டே போலாம். எல்லாத்தையோட முக்கியமா என்ன தெரியுமா, இன்னொருத்தரை நான் சொல்லும்போது பலதான் விட்டுருக்கலாம், ஞாபகம் வந்து அப்படியே சொல்லிட்டு வரேன். நம்ம ராணுவம் ரொம்ப அறுபது வருஷமா கேட்டுருக்கா பாவம், one rank one pension. Congress கவலைப்படலையே, வந்தோடனே இவர் கொடுத்தாரா இல்லையா ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன்? அதுவும் இல்லாம ராணுவத்துல பழைய காலத்து புல்லட்டு, பழைய காலத்து துப்பாக்கி இதுதான் இருந்தது. எல்லாத்தையும் நவீனப்படுத்தினார், இன்னும் நவீனப்படுத்தின்னு இருக்கார். வெறும் ஜெய் கிசான் ஜெய் ஜவான் கோஷம் மாத்திரம் போடல, கோஷத்தோட நிக்கல மோடி. இப்போ சொல்லுவோம் நண்பர்களே, நான் இப்போ பட்டியல் போட்டேனே, நான் நினைக்கிறேன் நான் போட்ட பட்டியல் இப்ப ஞாபகம் வர்றது ஆஃப் ஹேண்டா சொல்லிட்டு வரேன். நான் போட்ட பட்டியல் வந்து just it should be only ten percent of the total development has done. இன்னும் சொல்லிட்டே போகலாம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து மோடியை நம்ம எல்லாரும் பார்த்தோம். பா அவர் வந்து கேம்பெயின்ல பண்ணும்போது இப்பவும் பார்த்தோம், பார்த்துட்டு இருக்கோம். பாவம் முகத்துல பார்த்தா ஒரு டயர்ட்னஸ் வந்துடுது. ஈவன் ஏஜிங் கூட தெரியுது. பாவம் உழைப்பு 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 ஒன்றுதான் அவருக்கு வந்து மூச்சு காற்றா இருக்கு. குறைஞ்சது அவருக்கு இன்னொரு ஒரு டேர்ம் தேவை. எதற்கு? அவர் பல வளர்ச்சி திட்டங்கள் கொண்டு வந்து அதை செயல்பாட்டுல கொண்டு வந்திருக்கார் இல்லையா, அவைகள் ஸ்திரப்பட வேண்டும் என்றால் அவருக்கு இன்னும் ஒரு டைமாவது தேவை. Yes, Narendra Modi needs at least at least one more term as prime minister. அவருக்கு ஆரோக்கியம் நன்னா இருக்கணும், அவர் நீடித்து வாழணும். அவருக்கு ஆயுர் ஆரோக்கியம் நன்னா இருந்து நீண்ட ஆயுளோட அவர் ஆட்சி புரியணும். மீண்டும் அவர் ஆட்சிக்கு வந்தா நமக்கும் நல்லது, நாட்டுக்கு நல்லது இல்லையா, நாட்டு மக்களுக்கு நல்லது. ஏன்னா சுயநலம்னா என்னன்னு தெரியாது அவர். அவருடைய டிக்ஷனரியில நினைக்கிறேன் சுயநலம் செல்ஃபிஷ்ங்கிற வேர்டே இருக்காது. இருபத்தி நாலு மணி நேரம் நாட்டை பத்தி தான் சிந்தனை, தேசத்தை பத்தி தான் சிந்தனை அவர். இதற்கு காரணம் பல இருக்கலாம். நான் நினைக்கிறேன் முதல் காரணம் மோடி இந்த மாதிரி தேச நலன் ஒன்றையே சுயநலம் இல்லாத ஒரு வாழ்க்கையை மூச்சு காற்றா கொண்டு வாழறது காரணம் என்னவா இருக்கும், அவர் வளர்ந்த பாசரியா கூட இருக்கலாம். அது என்னது, அவர் எங்கிருந்து வந்தார்? ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம், ஆர் எஸ் எஸ்ல இருந்து வந்தார். அங்கதான் அவருக்கு பயிற்சி. அதுல ஒரு எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்குன்னு வச்சுக்கோ. ஏன்னா நானும் வந்து ஆர்எஸ்எஸ் பாசறையில இருந்தவன், இப்போ இன்னும் இருக்கேன், ஆர்எஸ்எஸ்ல இருக்கேன். அது மாத்திரம் இல்ல, ஆர்எஸ்எஸ்ல நான் வந்து இருக்கும்போது ஆக்டிவா ஒரு காலத்துல இருந்தேன் இல்லையா, அப்ப இருக்கும்போது மோடி அவர்களுக்கு வந்து குஜராத்ல வந்து இருக்கும்போது நான் சந்திச்சிருக்கேன். அது வேற விஷயம், அது இப்ப தேவையில்லாத விஷயம். He belongs to R S S. அது கூட காரணமா இருக்கலாம். எது காரணமா இருந்தா என்ன, அவர் என்ன செயல் புரிந்தார்? அவர் ஆட்சிக்கு வந்தோடனே என்ன ஒரு பெரிய ஒரு இது சந்தோஷம் கிடைச்சது. எந்த அமெரிக்க அரசு வந்து அவருக்கு விசா வழங்க மாட்டேன்னு சொல்லித்தோ அந்த அமெரிக்க அரசு ரெட் கார்பெட் போட்டு அவர் வர வச்சது.
Become a friend of ours, a great gentleman doing a fantastic job.
ஒரு பர்சன்ட் இல்ல, அவர் ரெண்டு பர்சன்ட் பார்த்துட்டார். ரெண்டா மூணு, ஆமா ரெண்டு பர்சன்ட் பார்த்துட்டார்.
India is one of my top attractions in India, bringing it all together.
Obama ரெண்டு டைம் பார்த்துட்டார், அப்புறம் இப்ப ட்ரம்பையும் பார்த்துட்டார்.
That's what I hear. And
எல்லாரும் இருக்காரும் கூப்பி வரவேற்கிறா.
உலகத்துல இருக்க அவ்வளவு நாடுகளும் இஸ்லாமிய நாடுகள் உட்பட இன்னைக்கு வந்து மோடியை புகழ்ந்து வருகின்றன. காரணம் என்ன? அவர்கள் மோடியை மோடியை பார்க்கிறான். ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி, நான் குறிப்பிட்ட மாதிரி நண்பர்களே, நாடு எல்லா துறைகளிலும் ஒரு துறையை விடாம அனைத்து துறைகளிலும் முன்னேற்றம் அடைஞ்சுட்டு இருக்கு. பல திட்டங்கள் அவர் புதுசு புதுசா நவீன நவீனமா கொண்டு வந்து ஏழை எளியோர்கள், விவசாயிகள், இராணுவம் இவர்கள் முன்னேறணும், இவங்களுக்கு நல்லது செய்யணுங்கிற ஒரே நினைப்போட பல திட்டங்கள் ஒன்றா இரண்டா அந்த திட்டங்கள்லாம் இன்னைக்கு பலன் கொடுக்க ஆரம்பித்து விட்டன. நம்மளாம் பாக்குறோமே. இன்னொன்னு கேட்கிறேன், முன்னெல்லாம் என்ன ஆகும்? அடிக்கடி விலைவாசி ஏறின்னு இருக்குமா இருக்காதா? விலைவாசி பத்தி பேசிட்டு இருப்போமா மாட்டோமா? நண்பர்களே, நீங்க வந்து நெஞ்சில கையை வச்சு சொல்லுங்க, இந்த ஐந்து வருஷத்துல விலைவாசியை பத்தி ஏதாவது நம்ம வந்து கவலைப்பட்டோமா? விலைவாசி ஏற்றத்தை பத்தி நம்ம கவலைப்பட்டோமா? விலைவாசி ஏற்றத்தை பத்தி கவலைப்படல, விலைவாசி ஏற்றுதானே. அதுக்கு மோடி எவ்வளவு வயசு இருக்கணும். கடந்த ஐந்து ஆண்டுகள்ல வந்து மோடி கொண்டு வந்த திட்டங்கள்ல வந்து பலன் கொடுக்க ஆரம்பித்து விட்டாலும் அவை பூர்ணமாக வந்து ஸ்திரப்படுவதற்கும் நாடு இன்னும் அதிக ஸ்பீட்ல முன்னேற்ற முன்னேற்றம் காணுவதற்கும் மோடி மீண்டும் வேணும். நான் இன்னும் பல விஷயங்கள் குறிப்பிடல. ஜிஎஸ்டி, டிமானிட்டைசேஷன், இன்ஃபிளேஷன், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஆச்சரியமா இருக்கு ஒவ்வொன்னு நினைச்சு பார்த்தா. டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தாலும் எத்தனை பேர்ல அல அலறினா நமக்கு தெரியும். இன்னைக்கு ஜிஎஸ்டி மூலமா one one nation one one country one tax எவ்வளவு நன்மை அடைஞ்சிருக்கான்னு சொல்லி பல மாநிலங்களுக்கும் எவ்வளவு கோடிகள் வந்துட்டு இருக்கு வருமானம் நமக்கும் தெரியும், நமக்கும் எவ்வளவு சௌகரியமா இருக்குன்னு தெரியும். பல திட்டங்கள் கொண்டு வந்திருக்கா. இன்னும் பல திட்டங்கள் மனசுல இருக்கலாம். நம்ம நாடு இன்னும் அதிக வேகத்துல முன்னேறுவதற்கு மோடி மீண்டும் வரணும். அதை விடுக்கட்டும், நாம் எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணிப்போம். நரேந்திர மோடி அவர்களுக்கு ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் தேவை. அதற்காக நம்ம பகவானை பிரார்த்தனை பண்ணி பண்ணிப்போம். என்ன? சதமானம் பவதி நரேந்திர மோடியை கண்டா பெருமையா இருக்கு நமக்கு, இல்ல? அவருக்கு எல்லா திருடகார்த்தமான ஆரோக்கியமும் மீண்டும் நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அவருக்கு திருடகார்த்தமான ஆரோக்கியம், நீண்ட ஆயுளும் கிடைக்கணும் அப்படின்னு நான் வந்து அந்த சர்வேசனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஜெய் ஹிந்த்.
ஓ.